அனைவருக்கும் வணக்கம். விஜய் செய்திருக்க வேண்டியதும் செய்ய தவறியதும். கடந்த சனிக்கிழமை கரூரில் நடைபெற்ற கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 39 பேர் இறந்திருந்த நிலையில் அந்த பலி எண்ணிக்கை இப்போது 41 ஆகியுள்ளது. கரூரில் நடைபெற்ற இந்த நிகழ்வுக்கு என்ன காரணம் என்பது தனிநபர் ஆணையம் விசாரித்து அறிக்கை வெளியிட்ட பிறகுதான் உண்மை தெரிய வரும். அதுவரை நாம் பொறுத்திருக்கத்தான் வேண்டும். விஜய் தரப்பில் சிபிஐ விசாரணை கோரப்பட்டுள்ளது. ஒருவேளை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால் அப்போதும் உண்மை வெளிவர வாய்ப்புள்ளது. இப்போது நாம் பேச இருப்பது விஜய் என்ன செய்திருக்க வேண்டும், அதை செய்யாமல் போனது ஏன் என்பது குறித்துதான். ஒரு விபத்து நடந்துவிட்டது. அது எப்படியும் விஜய்க்கு தெரிந்திருக்கும். எதிர்பாராமல் நடந்துவிட்ட அந்த நிகழ்வால் விஜய் அதிர்ச்சி அடைந்திருக்கக்கூடும், மனம் வருத்தப்பட்டிருக்கக்கூடும். இதை எதையும் நாம் மறுக்கவில்லை. ஆனால் அவர் அங்கிருந்து செல்லாமல் அருகில் உள்ள திருச்சியிலாவது தங்கியிருந்து நிர்வாகிகளை அழைத்து அவர்களோடு ஆலோசனை செய்து அடுத்த கட்ட நடவடிக்கையை எப்படி தொடங்கலாம், மக்களை சந்தித்து எந்த வகையில் ஆறுதல் சொல்லலாம், எப்போது மருத்துவமனைக்கு செல்லலாம் என்று ஆலோசித்து பரபரப்பு ஓரளவு அடங்கிய பிறகு குறைந்தபட்சம் விடியற்காலையிலாவது மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து, என்னை மன்னிச்சிடுங்க, ஏதோ எதிர்பாராமல் நடந்துவிட்டது, அதற்காக எனது மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதோடு பகிரங்கமாக மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் விஜய் எப்போதும் உங்களோடு இருப்பான் என்று ஆறுதல் கூறியிருந்தால் விஜயின் அரசியல் உச்சத்தை தொட்டிருக்கும். மக்களிடத்தில் அது பெரிய அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதை விஜய் செய்ய தவறினார். ஆனால் அந்த இடத்தை ஆளும் கட்சியான திமுக எடுத்துக்கொண்டது. உண்மையில் ஆளும் கட்சி எடுத்த உடனடியான நடவடிக்கைகள் ஒருபுறம் விமர்சிக்கப்பட்டாலும் நிர்வாக ரீதியாக விரைந்து செயல்பட்டதை பாராட்டியே ஆக வேண்டும். அன்பில் பொய்யாமொழி நன்றாக நடித்தார் என்றெல்லாம் ஏளனம் செய்பவர்கள் அந்த நேரத்தில் களத்திற்கு வந்ததை பாராட்ட வேண்டும். விஜய் செய்ய தவறிய அரசியலை அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். அதை எப்படி குறை கூற முடியும்? உடனடியாக வந்தால் நடிக்கிறார்கள் என்பார்கள், வரவில்லை என்றால் இரக்கமில்லாதவர்கள் என்பார்கள். நாக்குக்கு நரம்பு இல்லை, சூழ்நிலைக்கு தகுந்தபடி நாக்கு நர்த்தனமாடும். அதனால்தான் இறைவன் நாக்குக்கு எலும்பை படைக்கவில்லை. அடி வாங்கும்போது அருகில் இருந்து தடுத்து நிறுத்துபவனும் துக்க வீட்டில் யாரையும் எதற்கும் எதிர்பாராமல் வரிந்து கட்டி வேலை செய்பவனும் தான் நல்ல ஆளுமை மிக்கவர்களாக கருதப்படுவார்கள். கௌரவம் பார்த்து பார்வையாளராக இருந்தால் அவன் இறுதி வரை பார்வையாளனாகவே பார்க்கப்படுவான்.
கடலூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட புயலின் போது பிரதமர் மோடி வந்து பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்து தமிழ்நாட்டு மக்களின் மனத்தில் அது இன்று வரை எப்படி ஆறாத வடுவாக இருக்கிறதோ அதுபோலத்தான் விஜய் துயரத்தில் பங்கெடுக்காமல் தூரத்திற்கு வந்துவிட்டதும் குற்றமாகும். தூர இருப்பவனால் களத்தில் உள்ளவனின் வலியை அறிந்து கொள்ள முடியாது. முதல்வர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அண்ணாமலை, ஜி.கே. வாசன், அன்புமணி ராமதாஸ் போன்ற தலைவர்கள் களத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஆறுதல் கூறிய பிறகும் விஜய் இன்னும் வந்து பார்க்காதது அவரது அரசியல் ஏற்றத்திற்கு ஏற்பட்ட சறுக்கல் என்றே கருதலாம். கள அரசியல் செய்யாமல் காட்சி அரசியல் செய்வது மழைக்காலத்தில் தோன்றும் வானவில்லை போன்றது. வானவில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், ஆனால் அதற்கு ஆயுள் குறைவு. சில மணி நேரத்தில் அந்த வானவில் மறைந்து வானம் பழைய நிலைக்கு வந்துவிடும். எனவே விஜய் காட்சி அரசியல் செய்யாமல் கள அரசியலுக்கு தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர் அரசியலில் தாக்குப்பிடிக்க முடியும். முதல்வர் மு.க. ஸ்டாலின், முன்னாள் முதல்வர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், டாக்டர் ராமதாஸ், வைகோ, திருமாவளவன், வேல்முருகன், கம்யூனிஸ்ட் தோழர்கள் என அனைவரும் ஒரு காலத்தில் கள அரசியல் செய்தவர்கள்தாம். கள அரசியலை கரைத்து குடித்த பிறகு தங்களை நிலைநிறுத்திக் கொண்டு இன்று தலைவர்களாக உயர்ந்து நிற்கிறார்கள். விஜய் தனக்கு சேரும் கூட்டத்தை மட்டுமே பெரிதாக நம்புகிறார். ஒரு காலத்தில் தியாகராஜ பாகவதர் திருச்சி சென்றபோது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் கூட்டம் அவரை பார்ப்பதற்காக முண்டியடித்து அலைமோதியதாம். அவரால் ரயிலில் ஏற முடியவில்லையாம். அவருக்காக ரயிலை அரை மணி நேரம் தாமதமாக இயக்கியதாக சொல்வார்கள். சில காலங்கள் செல்கிறது. பாகவதர் விதிவசத்தால் சிறைக்கு சென்று பின்னர் விடுதலையாகி வருகிறார். அவர் அதே எழும்பூர் ரயில் நிலையத்தில் திருச்சி செல்வதற்காக அமர்ந்துள்ளார். அப்போது அவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அந்த நேரத்தில் உச்சத்துக்கு வந்திருந்த இன்னொரு நடிகரை பார்ப்பதற்காக அதே கூட்டம் பாகவதரை கடந்து முண்டியடித்து கொண்டு சென்றதாம். பாகவதரின் மனத்தில் பழைய நினைவுகள் எழுந்ததாம். அப்போதுதான் இந்த ரசிக கூட்டத்தின் இயல்பை அவர் உணர்ந்து கொண்டாராம். இதை எதற்காக சொல்கிறோம் என்றால், நடிகருக்கு உள்ள மதிப்பு அவனுக்கு மார்க்கெட் உள்ளவரை மட்டுமே. மார்க்கெட் போய்விட்டால் மறுபடியும் பழைய இடத்துக்கு வர முடியாது. அரசியலிலும் அதே நிலைமைதான். 1988ஆம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காங்கிரஸோடு முரண்படுகிறார். காங்கிரஸ் கட்சி சிவாஜியை கட்சியிலிருந்து வெளியேற்றுகிறது. சிவாஜி தமிழக முன்னேற்ற முன்னணி என்று தனி கட்சி தொடங்குகிறார். கட்சி தொடக்க விழா பெரிய அளவுக்கு நடக்கிறது. பெருமளவு கூட்டம் கூடுகிறது. அரசியலை ஓரளவு சரியாக கணிக்கும் துக்ளக்காசிரியர் சோ கூட அடுத்த முதல்வர் சிவாஜிதான் என்று கூறத் தொடங்கினார். அந்த அளவுக்கு கூட்டம் சேர்ந்தது. அதிமுக இரண்டாக பிளவுபடுகிறது. ஜானகி அணியோடு கூட்டணி வைக்கிறார் சிவாஜி.
தனது சொந்த ஊருக்கு உட்பட்ட திருவையாறு தொகுதியில் அவர் போட்டியிடுகிறார். தேர்தல் முடிவில் சிவாஜி தோல்வியை தழுவுகிறார். அவருக்கு கூடிய கூட்டம் ஏன் வாக்குகளாக மாறவில்லை என்பது இன்று வரை விடை தெரியாத வினாவாகவே உள்ளது. இங்கு இன்னொரு நிகழ்வையும் குறிப்பிடுகிறோம். 1996ஆம் ஆண்டு தேர்தல். அப்போது ரஜினி பாட்ஷா படம் வெளியாகி அதன் வெற்றி விழாவில் ஜெயலலிதாவின் ஆட்சி குறித்து தனது கருத்தை தெரிவித்தார். அப்போதுதான் பிரச்சனை ஆரம்பமானது. ஜெயலலிதாவின் ஆதரவாளர்கள் ரஜினியை தாக்கி அறிக்கை வெளியிட தொடங்கினார்கள். ஜெயலலிதா அப்போது மக்களிடத்தில் செல்வாக்கு இழந்திருந்த நேரம். ஜெயலலிதாவுக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் இருந்தது. அதே நேரம் ரஜினிக்கு செல்வாக்கு உயர்ந்திருந்தது. அப்போது ரஜினி கட்சி ஆரம்பித்து தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் அவர்தான் அப்போது முதல்வர் ஆகியிருப்பார். அப்போது பெண்களின் ஆதரவு பெருமளவு ரஜினிக்கு இருந்தது. அந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள ரஜினிகாந்த் தயங்கினார். அதிமுக காங்கிரஸோடு கூட்டணி வைத்தது. மூப்பனார் அப்போது பிரதமராக இருந்த நரசிம்மராவிடம் சென்று அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் நரசிம்மராவ் கேட்கவில்லை. அதிமுகவோடு கூட்டணி வைத்தார். இதனை எதிர்த்து மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ் என்னும் தனி கட்சியை தொடங்கினார். ஜெயலலிதாவின் தீவிர ஆதரவாளராக இருந்த துக்ளக் சோ கூட ஜெயலலிதாவுக்கு எதிராக மாறினார். மூப்பனாரை அழைத்து கொண்டு அண்ணா அறிவாலயம் சென்றார். தமாக திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. அப்படியே ரஜினியை சந்தித்தார்கள் சோவும் மூப்பனாரும். தங்கள் அணிக்கு வாய்ஸ் கொடுக்க வேண்டினார்கள். ரஜினி வாய்ஸ் கொடுத்தார். தேர்தல் முடிவில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அடியோடு மண்ணை கவ்வியது. ஜெயலலிதா தான் போட்டியிட்ட 2 தொகுதிகளிலும் தோல்வியுற்றார். மொத்தம் 4 இடங்களில்தான் அதிமுக வெற்றி பெற்றது. அதிலிருந்து ஜெயலலிதா பாடம் கற்றுக்கொண்டார். பின்னர் சாணக்கியத்தன அரசியலை கற்றுக்கொண்டார். அதன் பிறகு அவர் பெரிய அளவுக்கு அரசியலில் தோல்வி அடையவில்லை. திமுக தமாக கூட்டணி பெரும் வெற்றி பெற்றது. 1996இல் அப்போது ரஜினி கொடுத்த வாய்ஸ் பெரிதாக எடுபட்டது. அதே ரஜினி சில காலத்திற்கு பிறகு 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. 2001ஆம் ஆண்டு பாமகவோடு மோதல் ஏற்படுகிறது. அப்போது திமுக கூட்டணியில் பாமக உள்ளது. பாமகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் ரஜினி இருக்கிறார். எங்கே தங்கள் கூட்டணிக்கு வாய்ஸ் கொடுக்காமல் போய்விடுவாரோ என்று கருணாநிதி இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலினை ரஜினி வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறார். கூட்டணி தர்மத்தையும் மீறி பாமக போட்டியிடும் தொகுதிகளில் மட்டும் உங்கள் ரசிகர்கள் வாக்களிக்க வேண்டாம் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். ரஜினியும் அதே நிலைப்பாட்டிற்கு வருகிறார். இறுதியில் திமுக கூட்டணியில் உள்ள பாமக போட்டியிடும் 5 தொகுதிகளில் மட்டும் யாரும் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை பத்திரிகையாளர் மன்றத்தில் படித்து அறிவித்தார் ரஜினிகாந்த்.
தேர்தல் முடிந்து முடிவு வெளியான போது 5 தொகுதிகளிலும் பாமக வெற்றி பெற்றிருந்தது. 8 ஆண்டுகளுக்கு முன்பு ரஜினி போட்டியிட்டிருந்தால் முதல்வராகி இருக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருந்த ஒருவர் 8 ஆண்டுகளுக்கு பின்பு கொடுக்கும் வாய்ஸ் எடுபடாமல் போனது. இதுதான் அரசியல். இதையெல்லாம் சொல்ல காரணம் நடிகர்களுக்கு இருக்கும் செல்வாக்கு எந்த மாதிரியானது என்பதை புரிய வைக்கத்தான். இப்போது விஜய்க்கு கூட்டம் சேருவதற்கு காரணம் தொடர்ந்து திராவிட கட்சிகளின் ஆட்சியை பார்த்து மக்கள் ஒருவித விரக்தியிலும் வெறுப்பிலும் இருக்கிறார்கள். அதே நேரம் பார்த்து புதியவர் யாராவது ஒருவர் வரமாட்டாரா என்று இயங்குகிறார்கள். அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடுதான் விஜய்க்கான இந்த வரவேற்பு. இதனை விஜய் ஒழுங்காக பயன்படுத்தி கொண்டால் விஜயின் முதல்வர் கனவு நிறைவேறும். அதற்கு மாறாக கள அரசியலை விட்டு ஓடி ஒளிந்தால் காலப்போக்கில் மக்கள் மனத்தில் ஒருவித வெறுப்பு ஏற்பட்டுவிடும். மக்களிடம் வெறுப்பு வந்துவிட்டால் பழைய நிலையை அடைய முடியாது. கரூரில் நடைபெற்ற நிகழ்வு விஜய் அரசியல் வாழ்வில் ஒரு கரும்புள்ளியாக அமைந்துவிட்டது. இனிமேல் கூட்டம் இந்த அளவுக்கு கூடுமா என்பது சந்தேகமே. காரணம், விஜய் கூட்டத்திற்கு சென்றால் உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது. உனக்கு ஒரு ஆபத்து வந்தால் விஜய் உன்னை அப்படியே விட்டுவிட்டு அவர் வீட்டுக்கு போய்விடுவார். பிரச்சனை வந்தால் உங்கள் விஜய் உங்களோடு இருக்க மாட்டார். விஜய் உயிரை கொடுப்பவர் அல்ல, உயிரை எடுப்பவர். உயிராக வருபவர் அல்ல, உயிரெடுக்க வருபவர் என்றெல்லாம் ஒரு பரப்புரையாக எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ளும். குறிப்பாக இது போன்ற வசனங்களை எல்லாம் திமுக மேற்கொள்ளும். அதிமுகவில் செயல்பாடு அதிகமாக இருக்கும், வசனம் குறைவாக இருக்கும். திமுகவில் வசனம் அதிகமாக இருக்கும், செயல்பாடு குறைவாக இருக்கும். இந்த இரு கட்சிகளுக்கும் இவைதான் வேறுபாடு. திமுக, அதிமுக போன்ற கட்சிகளை வீழ்த்தி அரசியலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் முதலில் கவர்ச்சி அரசியலை விட்டுவிட்டு கள அரசியலுக்கு வர வேண்டும். மக்களோடு மக்களாக கலக்க வேண்டும். மக்களுக்கு எந்த ஒரு துயர் என்றாலும் முதல் ஆளாக ஓடி வந்து நிற்க வேண்டும். இவையெல்லாம் இனிமேல் விஜய் செய்தால்தான் அரசியலில் வெல்ல முடியும். இல்லை என்றால் இன்னொரு கமல்ஹாசனாக இறுதியில் ஒரு எம்பி சீட்டுக்காக திமுகவிடம் சரணடைய வேண்டியது இருக்கும். எனவே விஜய் தனது அரசியல் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுவே அவரது அரசியலுக்கு நல்லது. விஜய் அரசியலில் வெல்வதும் வீழ்வதும் அவரது நடவடிக்கைகளில்தான் உள்ளது.